வணக்கம் மக்களே, நான் உங்கள் ரவி. இந்த பட்டர் பீனட்ஸ் பழத்தை பற்றி தெரிந்திருந்தால் ஒரு லைக் போடுங்கள், இல்லை என்றால் கமெண்ட் செய்யுங்கள். ஒரு முக்கியமான குறிப்பு, இது பீன் பட்டர் என்று பெயர் கொண்டிருந்தாலும் வேர்க்கடலை அல்ல. ஆனாலும் இது மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. தனித்துவமான அம்சங்கள்: சுவை மற்றும் மணம். இதன் பெயர் குறிப்பிடுவது போலவே பழுத்த பழத்தின் சதைப்பற்று, Pulp, வேர்க்கடலை வெண்ணெய், பீநட் பட்டர் போன்ற சுவை மற்றும் மணத்தை கொண்டிருக்கும். இது சற்று இனிப்பாகவும் அடர்த்தியாகவும் பிசுபிசுப்பாகவும் இருக்கும். இருப்பினும் இது உண்மையான வேர்க்கடலை அல்ல. மேலும் வேர்க்கடலை ஒவ்வாமை, பீனட் அலர்ஜி உள்ளவர்கள் இதை சாப்பிடுவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும் என்று பொதுவாக அறிவுறுத்தப்படுகிறது. பழத்தின் தோற்றம்: இந்த பழங்கள் சிறியதாகவும் நீள்வட்டமாகவும் ஓவாய்டு இருக்கும். பழுக்கும் போது அதன் தோல் வெளிர் பச்சை நிறத்திலிருந்து ஆரஞ்சு நிறமாக மாறி இறுதியாக சிவப்பு நிறமாக மாறும். பழத்தின் மேற்புற தோற்றம் காபி பழத்தை, காஃபி பெரி ஒத்திருப்பதால் பிரேசிலில் இதை கஃபெரானா அல்லது ஃபால்சோ கரானா என்றும் அழைக்கிறார்கள். பழங்கள் பொதுவாக பச்சையாகவே உண்ணப்படுகின்றன. Butter peanuts fruit பற்றிய அரிய தகவல்: Malpighiaceae அசெரோலா குடும்பத்தைச் சேர்ந்தது. மத்திய அமெரிக்கா மற்றும் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. தனித்துவமான அம்சங்கள்: சுவை மற்றும் மணம். இதன் பெயர் குறிப்பிடுவது போலவே பழுத்த பழத்தின் சதைப்பற்று, Pulp, வேர்க்கடலை வெண்ணெய், பீநட் பட்டர் போன்ற சுவை மற்றும் மணத்தை கொண்டிருக்கும். இது சற்று இனிப்பாகவும் அடர்த்தியாகவும் பிசுபிசுப்பாகவும் இருக்கும். இருப்பினும் இது உண்மையான வேர்க்கடலை அல்ல. மேலும் வேர்க்கடலை ஒவ்வாமை, பீனட் அலர்ஜி உள்ளவர்கள் இதை சாப்பிடுவதற்கு முன் கவனமாக இருக்க வேண்டும் அல்லது தவிர்க்க வேண்டும் என்று பொதுவாக அறிவுறுத்தப்படுகிறது. பழத்தின் தோற்றம்: இந்த பழங்கள் சிறியதாகவும் நீள்வட்டமாகவும் ஓவாய்டு இருக்கும். பழுக்கும் போது அதன் தோல் வெளிர் பச்சை நிறத்திலிருந்து ஆரஞ்சு நிறமாக மாறி இறுதியாக சிவப்பு நிறமாக மாறும். பழத்தின் மேற்புறத் தோற்றம் காஃபி பழத்தை, காஃபி பெரி ஒத்திருப்பதால் பிரேசிலில் இதை கெஃபெரானா அல்லது ஃபால்சோ குரானா என்றும் அழைக்கிறார்கள். பயன்கள்: பழங்கள் பொதுவாக பச்சையாகவே ஃப்ரெஷ் உண்ணப்படுகின்றன. இவை ஜெல்லி, ஜாம், பழக்கூழ், பிரிசர்வ்ஸ் மற்றும் மில்க் ஷேக்குகளில் சுவைக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. ஊட்டச்சத்து: இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, புரதம், புரோட்டீன் மற்றும் துத்தநாகம், ஜிங்க் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இவை ஜெல்லி, ஜாம், பழக்கூழ், பிரிசர்வ்ஸ் மற்றும் மில்க் ஷேக்குகளில் சுவைக்காகவும் பயன்படுத்தப்படுகின்றன. ஊட்டச்சத்து: இதில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி, புரதம், புரோட்டீன் மற்றும் துத்தநாகம், ஜிங்க் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது ஆன்டி ஆக்சிடென்ட், ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகளை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது.